ஒரே கொசு அதிகமாக இருக்குதுங்க. போகலாமா?
எத்தனாடா? 7 மைனஸ்டா.
ரோட்டாண்ட போகலாமா வேண்டாமா? இல்லை போய் என்ன பண்ணுறது? நைட்டில் அப்படியே சாப்பிட்டோமா அப்படியே ஒரு வாக்கிங் போடலாம். அது அங்கே ரோட்டுக்கு போகிறதே சுத்தமாக பிடிக்கல. ஏன் அவ்வளோ தூரம் நடக்கணும்? சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே நடந்தால் கொஞ்சம் உடம்பு அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். என்ன ஒன்று, ஒரு ஈவினிங் டைமில் கொஞ்சம் டென்ஷன் ஆகி போச்சு. மைண்டே வேலை செய்யலை, டென்ஷன் கிளம்பி போச்சு. தூக்கமும் வராது, தூக்கமும் வராது. வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ போட்டிருக்கோம் தெரியுங்களா? புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கெல்லாம் வந்து சொல்கிறேன், நம்ம சேனலில் வந்து இந்த கார வகைகள்லாம் வந்து எப்படி தயார் பண்ணுறதுன்னு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். லைட்டு கிடையாது, 2 லைட்டு தான், 3 லைட்டு தான் எரியுது. நம்ம இங்கேயே உக்காந்துருவோம். இதுக்கு நடந்தால் மூச்சு வாங்கும். உள்ளே போயிடலாமா? வேஸ்ட்டாக அங்கே போய் உக்காந்துட்டு தேவையில்லாமல் அங்கே போய் உக்காந்துக்கிட்டு இங்கே நடந்துக்கிட்டு வெட்டி கிராக்கியெல்லாம் வரும். கொசு கொசு